Praise the Lord Jesus Christ. தேவனின் சத்தங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மனதார நன்றி சொல்றேன். இந்த வார தலைப்பு ஆண்டவர் ஃபர்கிவ்னஸ், மன்னிப்பு குறித்து தான் பேசிட்டு இருக்காரு. என்னோட கூட மத்தேயு ஆறாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் எடுத்துக்கோங்க. மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். ஆமீன். நம்ம மத்தவங்களோட தப்ப மன்னிக்கறச்சே நம்ம செஞ்ச தவறுகளை ஆண்டவர் நமக்கு மன்னிப்பேன்னு ஆண்டவர் சொல்றாரு. இந்த மாதத்துக்கான வாக்கு தத்துவம், இந்த நாளுக்கான வாக்கு தத்துவம், அனுதினமும் நம்ம செய்ய வேண்டியது என்னன்னாக்கா, இப்ப யார் பேர்லயாவது குறை இருக்கா, நம்மளுக்கு ஏதாவது அவங்க தீமை செஞ்சிருப்பாங்க, அதனால நம்மளுக்கு வேதனை அடைஞ்சிருப்போம், நிச்சயமா வருத்தமா இருக்கலாம், ரொம்ப கியாட்டிக் சுச்சுவேஷனா இருக்கலாம். ஆனா நம்மளும் ஏதோ ஒரு தவறுகள் செஞ்சிருப்போம். சின்ன தவறு பெரிய தவறுன்னு இல்ல. பாவத்துல சின்ன பாவம் பெரிய பாவம் இல்ல, பாவம் பாவம் தான், தவறு தவறு தான். சோ நம்மளோட பாவத்தை தேவன் மன்னிக்கணும், நம்ம பரமபிதா மன்னிக்கணும்னா மத்தவங்க நமக்கு செஞ்சதை மன்னிக்கணும்னு வேதம் சொல்லுது. சோ இன்னைக்கு நம்மளால மன்னிக்க முடியலங்கிறச்சு அதுக்கு தேவனோட உதவியை நாடுவோம். அவரோட சுபாவம் என்ன? மன்னிக்கிறது. சோ அந்த மன்னிக்கிற சுபாவம் இயேசுவின் நாமத்துல நமக்குள்ள வரச்சே, நம்ம மத்தவங்களை மன்னிக்கிறச்சே ஆண்டவர் நம்மளோட தப்பிதங்களையும் நிச்சயமாக மன்னிப்பார். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, நீ சொல்லுகிற கட்டளை ஆண்டவரே, மனுஷனோட தப்பிதங்களை நாங்கள் மன்னித்தால் பரமபிதா எங்களோட குற்றம் குறைகள் பாவங்களை தப்பிதங்களை மன்னிப்பார் என்று மற்றவர்களது மன்னிக்க கூடிய சுபாவத்தை எங்களுக்கு தருவீராக. உம்முடைய சுபாவத்தை தருவீராக. நாங்கள் மற்றவர்களுக்கு மன்னிக்கும் போது எங்களோட தப்பிதங்களை குறைகளை பரமபிதா நீர் மன்னிப்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். ஆமீன். கஷ்டமாதான் இருக்கும் மன்னிக்கிறேன்னு சொல்லுது. ஆனா இயேசுவின் நாமத்தினால ஜெபத்துல உதவியை நாடி ஏசப்பா கிட்ட இருந்து அந்த சுபாவத்தை பெற்றுக்கொண்டு நம்ம மத்தவங்களை மன்னிக்கரிச்சே அந்த மன்னிப்புனால நமக்கு தான் நன்மை. எப்படின்னாக்க நம்ம ஹிருதயம் லகுவாகும், நம்மளோட தப்பிதங்களும் ஆண்டவர் மன்னிப்பாரு. நம்ம பிதாவோட குமாரனா அவரோட சாயல்ல மறுரூபம் ஆகிறதுக்கு இது உதவி செய்யும். ஆமீன். God bless you.